Hi friends, welcome to you make it easy Indian recipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அட்டகாசமான ஒரு கார சாதமான ஒரு தயிர் சாதத்துக்கு ஏற்ற ஒரு ஜோடி தாங்க நம்ம பார்க்க போகிறது. தயிர் சாதம் இருந்தால் கண்டிப்பாக என்ன வேணும் நமக்கு? ஊறுகாய் வேணும். ஊறுகாய் இல்லைன்னா தயிர் சாதம் நமக்கு பிடிக்காது. இப்போ அந்த தயிர் சாதத்துக்கு ஏற்ற ஜோடியான அந்த ஊறுகாவை செய்யலாமா? வாங்க எப்படி செய்யறதுன்னு இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு நம்ம என்ன வேணும்னா நார்த்தங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். நம்ம இப்போ நார்த்தங்காவை ஒரு கிலோ பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கும் நமக்கு வந்து நம்ம வாங்கும் போது அது மேலே நிறைய குட்டி குட்டியாக தூசி இருக்குமா, அழுக்கும் கொஞ்சம் இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணோம், ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாமா கொஞ்சம் அதிகமாக. அதில் இதை போட்டு நம்ம கொஞ்சம் குளிப்பாட்ட போகிறோம். வெறுமே குளிப்பாட்டினா தூசியெல்லாம் போகுமா? போகாதே. நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு கைப்பிடி கல் உப்பு சேர்த்துக்கணும். கல் உப்பு சேர்த்து நல்லா பரபரப்பான தேய்ச்சி எடுக்கணும். தேய்ச்சி எடுக்கும்போது என்ன ஆகும், அந்த தோல் மேலே இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு தனியாக வந்துடும். ஏன்னா நம்ம அந்த தோலோட தானே ஊறுகாய் போட போகிறோம். அப்போ தானே அது நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும் நமக்கு வந்து. இந்த மாதிரி நல்லா அந்த கல் உப்பு கரையிற அளவுக்கு கையாலேயே நம்ம தேய்ச்சி தேய்ச்சி அது அழுக்கெல்லாம் வெளியே எடுக்கிறோம். இப்போ நமக்கு நல்லா க்ளீனாக ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு பழமாக எடுத்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி உப்பு தண்ணியில் நம்ம நமக்கு எந்த கிருமியும் இருக்காது, உடம்புக்கும் நல்லது தானே. கொஞ்சம் டைம் ஆகும், செஞ்சு எடுத்துடலாமே. அது மாதிரி செஞ்சு எடுத்தணும் அப்படியே விட்டுடலாமா? விடக்கூடாதே. அது மேலே தண்ணி இருக்கும், தண்ணி தானே கோல்ட் ஆகிடும்ல, அதனால ஒரு துணியை போட்டு தொடச்சிடலாமே. நல்லா ஒவ்வொன்றா தொடச்சி எடுக்கலாமா? ஏன்னா கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுல்ல, நமக்கே தெரியும் ஊறுகானா தண்ணி சேர்க்கக்கூடாது. அதுக்காக எல்லா பழத்தையும் துணியை போட்டு நல்லா தொடச்சி எடுக்கணுமா. தொடச்சி எடுத்தோன்னே என்ன பண்ணணும், ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கணும். அதை போட்டு ஒன்றும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அங்கங்கே நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும்ல, கொஞ்சம் வேர்த்துடும்ல, அந்த தண்ணியெல்லாம் கூட கொஞ்சம் தொட்டு தொட்டு எடுத்துடலாமா தொடச்சி. அதெல்லாம் மெதுவாக தொட்டு தொட்டு தொடச்சி எடுக்கணுமா. இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து நல்லா டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். நம்ம நல்லா பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் போய் நல்லா நமக்கு வந்து அந்த பளபளன்னு இருக்கும். இப்போ பளபளன்னு இருக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம இதெல்லாம் கட் பண்ணணும். இப்போ இந்த நார்த்தங்காவை எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாமா? நார்த்தங்காய் கட் பண்ணும்போது நார்த்தங்காய்க்கும் வலிக்கக்கூடாது, நம்ம கைக்கும் வலிக்கக்கூடாது, அந்த மாதிரி கட் பண்ணணும். அது ஒவ்வொரு பீஸ் கட் பண்ணும்போது அதுலேருந்து சாறு வெளியே வரும். அந்த சாறு கீழே ஊற்றலாமா? ஊற்றக்கூடாதே, அது தானே ஊறுகாய்க்கு நல்ல டேஸ்ட்டு. அந்த சாறு வெளியே வராத மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதில் இருக்க அந்த விதையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் எடுத்துடணும், ஒன்றும் விடவே கூடாது. இல்லை சிறு கசப்பு எடுக்கும்ல, நமக்கு டேஸ்ட்டும் கொஞ்சம் மாறிடும்ல. ஊறுகானா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல. அந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி அதில் பார்த்திங்கன்னா இந்த சீட்ஸ்லாம் இருக்குல்ல, விதையெல்லாம், அதெல்லாம் நம்ம கத்தி வச்சு முனையை வச்சு ஒவ்வொன்றா எடுத்துடலாமா? இந்த மாதிரி எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும், சின்ன சின்னதாக தான் கட் பண்ணணும். ஊறுகாய் நிறைய சாப்பிடக்கூடாதுல்ல, சின்ன ஒரு துண்டு சாப்பிட்டா போதுமே. அதுக்கு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அது எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியது தான். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும் நமக்கு வந்து. அப்போ தான் உப்பு நல்லா ஊறி நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். உப்புல ஊறும் போது பார்த்திங்களா, அந்த சாறு எதுவும் வெளியே வரக்கூடாது. அந்த சாறு வராத மாதிரி தான் கட் பண்ணணுமே. ஏன்னா அந்த சாறு தானே அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குது நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு. சாறை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாமல் கட் பண்ணி எடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுக்கலாமா? கட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நமக்கு, ஏன்னா சீட்ஸ்லாம் எடுக்கணும்ல. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சா? இப்போ என்ன பண்ணணும், இதை ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை ஜாரோ இல்லை பிளாஸ்டிக் ஏர் டைட்டட் கண்டெய்னர் இருக்குல்ல, அந்த பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். அது மேலே என்ன பண்ணணும், ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டு தூவிடலாமா? அது மேலே என்ன பண்ணணும், ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாமா? மஞ்சத்தூள் சேர்க்கும் போது நமக்கு கலரும் நல்லாயிருக்கும், நமக்கு வந்து கெட்டு போகாமலும் இருக்கும். நமக்கு வந்து கல் உப்பு பத்தலைன்னா ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்கலாமா? சேர்த்துக்கலாமே, தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு அதிகமாக இருக்க இருக்க நம்ம ஊறுகாய் நல்லாயிருக்கும். ஆனால் உப்பு கரிக்கக்கூடாது, அதுவும் பார்த்துக்கணும் நம்ம வந்து. இதை நல்லா குலுக்கி விட்டுக்கலாமா? இப்படி கொஞ்சம் ஒரு குலுக்கு, அப்படி கொஞ்சம் ஒரு குலுக்கு. இந்த மாதிரி குலுக்கும் போது என்ன ஆகும், நம்ம பவுடர் மாதிரி இப்படி போட்டால் முகத்தில் ஃபுல்லாக பவுடர் பண்ணோம்ல, அந்த மாதிரி அந்த கட் பண்ணி வச்சுக்கணும் நார்த்தங்காய் மேலே மஞ்சத்தூளும் சரி உப்பும் சரி, பட்டும் படாமலும் படாமலும் பட்டும் எல்லாம் ஒன்று போல் கலந்து பார்க்கவே நமக்கு பல பலன்னு இருக்கும் பாருங்க. அந்த சாரெல்லாம் பார்த்தீங்களா, அந்த அடியில் இருக்கு, வெளியே நம்ம வேஸ்ட் பண்ணலை, அந்த கண்டெய்னரில் தான் இருக்குது நமக்கு வந்து. இப்போ என்ன பண்ணணும், இதை அப்படியே விடக்கூடாது, மூடி போட்டு வைக்கக்கூடாது, கெட்டு போயிடும்ல. நம்ம வீட்டில் ஒரு துணியை எடுத்து அது மேலே கட்டி வைக்க வேண்டியதுதான். இது என்ன பண்ணணும், ஒரு வாரத்துக்கு இப்படி தான் வச்சுருக்கணும். ஆனால் என்ன பண்ணணும், கொஞ்சம் வேலை இருக்கு இடையில காலையிலையும் மாலையிலையும் எடுத்து ஒரு குலுக்கு குலுக்கி வைக்க வேண்டியது. இப்படி ஒரு குலுக்கு, அப்படி ஒரு குலுக்கு. இந்த மாதிரி நம்ம ஏழு நாள் செய்யும் போது எப்படி இருக்கும், ஊறுகாயில் நல்லா மஞ்சளும் உப்பும் கலந்து இருக்குமா, நல்லா டேஸ்ட்டு கொடுக்குமா, அந்த மாதிரி ஆகும். ஏழாவது நாள் என்ன பண்ணணும், ஒரு வடைச்சட்டி எடுத்து பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் வேணும், நல்ல காரசாரமாக இருந்தால் நல்லா இருக்குமா, கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாமே மிளகாயே. இதெல்லாம் அதிகமான தீயில வச்சு வதக்கக்கூடாது, மிதமான தீயில வச்சு தான் வதக்கணும். அதிகமாக தீ வச்சா என்ன தீஞ்சு போயிடும். நம்ம மிதமான தீயில வைக்கும்போது நல்ல கலர் கொடுக்கும், அதே நேரத்தில் நல்ல மணமாகவும் இருக்கும் நமக்கு வந்து ஊறுகாவை சாப்பிடும்போது. இதனால் மிதமான தீயில வறுத்தாச்சா. இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு கடுகும் கொஞ்சம் வெந்தயமாக சேர்த்து இதுவும் அதிலேயே போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். நம்ம இப்படி வறுக்கும் போது என்ன ஆகும், நல்ல முறு முறுன்னு வந்துடும். அரைக்கும் போது நல்ல பவுடராக இருக்கும்ல, வாசனையாகவும் இருக்கணும்ல, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கணும்ல, அதுக்காக வறுக்கணும். தீயக்கூடாது, தீயாமல் பார்த்துக்கணும். மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி வதக்கி எடுத்து என்ன பண்ணணும், நல்லா ஆற வைக்கணும். அப்படியே மிக்சியில் போட்டால் என்ன ஆகும், சூடாகிடும், மசாலா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ நல்லா பரப்பி விட்டு ஆற விடலாமா?
இது கொஞ்சம் ஆகட்டும். இதுக்குள்ளே என்ன பண்ணணும், நம்ம தாளிப்புக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் என்ன சேர்க்கணும்? நல்லெண்ணெய் மட்டும் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். நன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு என்ன பண்ணணும், கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோன்னா அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும்ல, அதுக்காக தான் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்தோன்னா கடுகு ஒரு பட்டாசு மாதிரி வெடிக்கட்டுமே, வெடித்தாதான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, நம்ம கடுகும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சா, இதை கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற விட்டுடலாம். இப்போ என்ன பண்ணணும், அந்த நமக்கு ஆற வச்சோம்ல மிளகாய், பெருங் பெருங்காயம், கடுகு, வெந்தயம் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுக்கலாம். அது நமக்கு நல்லா அரைஞ்சி பவுடர் மாதிரி வந்துடும். பார்த்தீங்களா எந்த மாதிரி அரைஞ்சி வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் மிக்சி ஜார் கொஞ்சம் குளி குளிக்க அரைச்சிக்கலாமா? இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி மூடி வச்சுமே, இப்போ எப்படி இருக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? நம்ம குலுக்கி மட்டும் தானே வச்சுருக்கோம். பார்த்தீங்களா அந்த மஞ்சள் கலரும் சரி, உப்பு நல்லா கரைஞ்சி அந்த ஊறுகாவோட ஒன்று போல் கலந்து அப்படியே நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணணும், எண்ணெய் தாளித்தது நல்லா காஞ்சிடுச்சு. அது மேலே இந்த மசாலாவை அரைச்சதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா அது மேலே என்ன பண்ணணும், நார்த்தங்காய் ஊறுகாவை கொட்டணும். கொட்டி கரண்டியால் இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டு கலந்து விட்டுக்கலாமா? கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். ஆனால் அதுக்கும் வலிக்கக்கூடாது, நமக்கும் வலிக்கக்கூடாது கை. அந்த அளவுக்கு வதக்கி எடுக்கணும். ஆனால் இது எப்போவும் நல்லா எண்ணெய் ஆறுனதுக்கு அப்புறமா தான் இப்படி பண்ணணுமே. நல்லா கலந்தாச்சா? இப்போ மீதம் இருக்கிற மிளகாய்த்தூள் அதுவும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா காரம் பத்தாதுல்ல, ஏன்னா கார சாதமாக இருந்தால் தானே ஊறுகாய் நல்லா இருக்குமே. சேர்த்தாச்சா? இப்போ மறுபடியும் இந்த பக்கம் ஒரு பேரட்டு, அந்த பக்கம் ஒரு பேரட்டு, இந்த மாதிரியே கலந்து எடுத்துக்கலாமா? கலந்து எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும், அந்த ஏர்டைட் கண்டெய்னர் நம்ம எடுத்து வச்சோம்ல, அதுலேயே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து கண்ணாடி ஜார் இருந்தால் கண்ணாடி ஜாரில் போட்டுக்கலாம், இல்லையா பீங்காய் ஜார் இருந்தால் அதுலேயும் போட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம் தானே, யார் என்ன சொல்ல போகிறாங்க. ஊறுகாய் எப்படி இருந்தால் என்ன, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்ல, அட்டகாசமாக இருக்கும்ல. தயிர் சாதத்துக்கு செம்ம ஜோடி தானே நீங்கள். இந்த ஊறுகாய் எல்லாருக்குமே பிடிக்கும்ல. பார்த்தீங்களா அது காரம் உப்பு எல்லாம் கலந்து அந்த ஊறுகாவோட நல்லா பல பல தக தகன்னு இருக்குது பாருங்க. இப்போ எடுத்து அந்த ஜாரில் போட்டு வச்சுக்கலாமா? அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் இந்த பாக்ஸில் ஊறுகாய் போட்டு அப்படியே விடலாமா? விடக்கூடாது. கொஞ்சம் உப்பு மேலாப்பில் தூவிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.